நீங்கள் கேட்க இருப்பது பத்மநாபா படுகொலை. எழுதியவர் ஜே. ராம்கி. வழங்குபவர்கள் ஒராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம். வாசிப்பவர் புஷ்பலதா பார்த்திபன். ஆயுதமேந்திய குழு ஒன்று வீடு புகுந்து பட்டப்பகலில் 14 பேரை சுட்டுக் கொன்ற சம்பவம் தமிழ்நாட்டிற்கு புதிது. அதுவரை தமிழர்கள் AK-47 துப்பாக்கியை திரைப்படங்களில் மட்டுமே கண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் துப்பாக்கி கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்தியது பத்மநாபாவின் படுகொலை. இது சகோதர யுத்தம் மட்டுமல்ல, கள்ளத்தோணியில் வந்திறங்கி கச்சிதமாக திட்டமிட்டு செய்யப்பட்ட படுகொலை. கோடம்பாக்கத்தின் ஜக்காரியா காலனியை இரத்த சகதியாக்கிவிட்டு கொலைகாரர்கள் தப்பி சென்றது தமிழக காவல்துறைக்கு கிடைத்த கரும்புள்ளி. இந்த கொலையாளிகளை தேடிப்பிடித்திருந்தால் ராஜீவ்காந்தி படுகொலை ஒருவேளை தடுத்திருக்கலாம். 38 வயதில் பரிதாபமாக கொல்லப்பட்டார் பத்மநாபா. ஆயுதமேந்தித்தான் பத்மநாபாவும் போராடினார் என்றாலும் அவரது கரங்களில் இரத்தக்கறை இருந்திருக்கவில்லை. இலங்கையிலும் இந்தியாவிலும் எந்த ஒரு சாதாரண வழக்கிலும் கூட அவர் சம்பந்தப்பட்டிருக்கவில்லை. தாழ்த்தப்பட்டோர், மலையகத் தமிழர்கள், தமிழ் முஸ்லிம்கள் என அனைத்து தமிழ் மக்களின் ஆதரவும் பத்மநாபாவின் EPRLF இயக்கத்திற்கு அன்று இருந்தது. பத்மநாபா கொள்கை வழி நின்றவர், ஜனநாயக நடைமுறைகளின் மேல் நம்பிக்கை கொண்டவர், தொலைநோக்கு சிந்தனையாளர், சர்வதேச அரசியல் மாற்றங்களை உள்வாங்கிக் கொண்டவர். தமிழ் மண்ணுக்காக மக்களை நேசிக்கவில்லை, மக்களுக்காகத்தான் மண்ணை நேசிக்கிறேன் என்றவரை இன துரோகி என்றார்கள். தனி ஈழம் சாத்தியமில்லை என்னும் யதார்த்தத்தை உணர்ந்து கொண்ட ஒரே போராளி பத்மநாபா. அவர் இருந்திருந்தால் தனித்துவம் கொண்ட வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உயிர்ப்போடு இருந்திருக்கக்கூடும். உள்நாட்டுப் போர் தவிர்க்கப்பட்டிருக்கலாம். லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள். இத்தனை சாத்தியங்களையும் இல்லாமல் ஆக்கியது ஜூன் 19, 1990இல் கோடம்பாக்கத்தில் வெடித்த AK-47 துப்பாக்கி.
அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
பத்மநாபா படுகொலை அத்தியாயம் 1.
அந்தி மயங்கும் நேரம். 1990 ஜூன் 19, கோடம்பாக்கம் மேம்பாலம். கைப்பிடி சுவரில் அரிசிய பிறவி ரஜினியும் கனகாவும் சிரித்துக் கொண்டிருந்தார்கள். ரயில்வே மேம்பாலத்திலிருந்து கீழிறங்கி ரயில்வே பார்டர் தெருவில் கிழக்கு நோக்கி நடக்க ஆரம்பித்தால் மெத்த படித்த மிடில் கிளாஸ் மாதவர்களின் குடித்தன பகுதிகள். ஜக்காரியா காலனி 3வது தெரு. அதே ரயில்வே பார்டர் தெருவில் நடந்து 2 திருப்பங்களை கடந்து வந்தால் 3வது திருப்பத்திற்கு முன்னால் இருக்கிறது அந்த சின்ன குடியிருப்பு. Power apartment. சிவப்பு மஞ்சள் நிற பெயிண்ட் காவல்துறையினரின் குடியிருப்பு பகுதியோ என்று நினைக்க வைக்கும். இடதுபுறம் ஏ வரிசை, வலதுபுறம் பி வரிசை என 3 தளங்களைக் கொண்ட தீப்பெட்டி சைஸ் வீடுகள். ஏ வரிசையின் மத்தியில் உள்ள மாடிப்படிகளில் வழியாக ஏறினால் A5க்கு வந்துவிடலாம். 350 ஆண்டுகால சென்னை மாநகர வரலாற்றில் அந்த 3 நிமிட சம்பவம் ஏற்படுத்திய தாக்கம் பெரியது. ஆம், அப்படி ஒரு கொடூரமான தருணத்தை சென்னை அதுவரை சந்தித்ததே இல்லை. மாலை 6 மணி. Power apartment. இருள் கவ்வத் தொடங்கியிருந்த நேரம். ஏதோ ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் கோடம்பாக்கம் ரயில் நிலையத்தை கடந்து சென்று கொண்டிருந்தது. ஜக்காரியா காலனியில் அக்னி நட்சத்திர வெயிலின் தாக்கம் மிச்சமிருந்தது. புழுக்கத்தால் சிலர் மொட்டை மாடியில் உலாவிக் கொண்டிருந்தார்கள். அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர் என்று டேப் ரிகார்டரில் சூலமங்கலம் சகோதரிகள் கந்தகுருவை அழைத்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு வீட்டில் குக்கர் விசிலடித்துக் கொண்டிருந்தது. சாப்பிட்டு முடித்துவிட்டு டிவி முன் உட்கார்ந்தாக வேண்டும். செவ்வாய்க்கிழமை தூர்தர்ஷனில் 1 மணி நேர நாடகம். மாலை 6:15 மணி. அபார்ட்மெண்டின் கருப்பு நிற மெயின் கேட்டை உரசியபடி ஒரு வெள்ளை நிற அம்பாசிடர் வந்து நின்றது. TMA 3157. அதிலிருந்து ஆயுதமேந்திய 4 பேர் இறங்கினார்கள். கைகளில் AK-47 ரக T-56 ரக துப்பாக்கிகள். 2 பேர் வெளியே நிற்க, இன்னொரு 2 பேர் கையில் துப்பாக்கியும் கையெறி குண்டுமாக அபார்ட்மெண்ட் உள்ளே அதிரடியாக நுழைந்தார்கள். அடையாளம் தெரியாத மனிதர்கள். ஆனால் நேர்த்தியான உடையில் துப்பாக்கியை கச்சிதமாக பிடித்தபடி முதல் தளத்திலிருந்த வீட்டை நோக்கி முன்னேறினார்கள். வெளியே நின்றிருந்த அபார்ட்மெண்ட் வாசிகள் மிரண்டு போனார்கள். மனிதன், புதிய வானம், பூந்தோட்ட காவல்காரன் சினிமா படங்களில் வரும் துப்பாக்கியேந்திய மனிதர்கள் போல் தோன்றியிருக்கலாம். ஆயுதமேந்தியவர்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் A5 அபார்ட்மெண்ட்டை நெருங்கி உள்ளே தாழிடப்பட்ட கதவை தட்டினார்கள். கதவு திறக்கப்பட்டதும் கைவசமிருந்த கையெறி குண்டை வீட்டுக்குள் எறிந்தார்கள். சில வினாடிகள் அமைதிக்குப் பின்னர் முதல் வெடிச்சத்தம் கேட்டது. அதைத் தொடர்ந்து துப்பாக்கிகளின் தொடர் முழக்கம். ஹால், சமையலறை, படுக்கையறை, பாத்ரூம் என எந்த ஒரு இடத்தையும் விடாமல் தேடி தீர்த்தார்கள். வீட்டுக்குள் வெவ்வேறு பணிகளிலிருந்த 10 பேர் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்தார்கள்.
துள்ளி வந்த தோட்டாக்கள் சுவரில் பட்டு தெறித்து விழுந்தன. யாரும் உயிரோடு தப்பித்து விடாமல் இருக்க கையில் இருந்த கையெறி குண்டுகளையும் வீட்டுக்குள் எறிந்துவிட்டு வெளியேறினார்கள். அலறல் சத்தம் கேட்டு அபார்ட்மெண்ட் பின்பகுதியிலிருந்து ஓடி வந்தவர்களை வெளியே காவலுக்கு நின்றவர்கள் எதிர்கொண்டார்கள். அவர்களிடமிருந்த நவீன துப்பாக்கி 5 பேரின் உயிரை பறித்தது. அவர்கள் எறிந்த தெர்மோஸ் பிளாஸ்க் வகையிலான கையெறி குண்டு வெடித்து 35 மீட்டர் சுற்றளவுக்கு புகை சூழ்ந்தது. 4 நிமிடத்தில் அனைத்தும் நடந்து முடிந்துவிட்டன. ஓவென்று எழுந்த அலறல் சத்தம், அழுகை குரல்களுக்கு நடுவே நிதானமாக நடந்து கொலையாளிகள் வெளியே வந்தார்கள். வெளியே காத்திருந்த வெள்ளை நிற அம்பாசிடர் நால்வரையும் ஏற்றிக்கொண்டு கிளம்பியது. ஏதோ தீபாவளி பட்டாசு வெடிசத்தம் என்று பிளாட்டை விட்டு வெளியே வந்த சக அபார்ட்மெண்ட் வாசிகள் இரத்த வெள்ளத்தில் சுருண்டு கிடந்தவர்களைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். மயான அமைதி. இன்னும் வெடி வெடிக்குமோ என்கிற பயத்தில் கதவை உள்பக்கம் தாழிட்டுக் கொண்டவர்கள் நிறைய பேர். அந்த பிளாட்டில் மட்டுமல்ல, தெரு முழுவதும் மரண ஓலம் கேட்டுக்கொண்டிருந்தது. அபார்ட்மெண்ட் கேட் தாண்டி அதையொட்டிய ஜக்காரியா காலனி 3வது தெருவிலும் உடல்கள் சிதறிக் கிடந்தன. அத்தனையும் உயிரற்ற உடல்கள். சிவப்பு விளக்குகள் சூழ வந்த காவல்துறை வாகனங்கள், அதைத் தொடர்ந்து ஏகப்பட்ட ஆம்புலன்ஸ் என ஜக்காரியா காலனி பரபரப்பானது. காலனி முழுவதும் போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டது. கோடம்பாக்கம் மேம்பாலத்தில் வேடிக்கை பார்க்க மக்கள் குவிந்தார்கள். தரைத்தளத்தில் குடியிருந்த அபார்ட்மெண்ட் வாசி சற்றே தைரியத்தை வரவழைத்தபடி வெளியே வந்தார். தெருவில் கிடந்த சடலத்தைக் கண்டு மிரண்டு நின்றார். அருகிலிருந்த காவல்துறை அதிகாரியை பார்த்து கேட்டார். யார் சார் இவங்க? நீங்க யாரு? நான் இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபிளாட்ல குடியிருக்கேன். என்னாச்சு சார்? விசாரிச்சுட்டு இருக்கோம். இவங்களையெல்லாம் முன்னாடி பார்த்திருக்கீங்களா? இல்ல சார், யாராவது அடிக்கடி வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. யாருன்னே தெரியல. அந்த A5 ஃபிளாட்ல எத்தனை பேர் இருக்காங்க? தெரியல சார், ஒரு லேடி மட்டும் பார்த்திருக்கோம். யார் சார் இவங்க? இலங்கையில சண்டை போடுற போராளிகள். 3 மாசமா இங்க தங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க. உங்களுக்கு தெரியாதா? கேள்வி கேட்ட அபார்ட்மெண்ட் வாசி அதிர்ந்து போகிறார். இலங்கை தமிழ் பிரச்சனை தெரியும். அமைதி காக்கும் படை இலங்கை போய்விட்டு வந்தது தெரியும். மதியம் 1:30 மணிக்கு ரேடியோவில் ஸ்பெஷலாக சினிமா பாட்டு கேட்டதெல்லாம் தெரியும். வேறெதுவும் தெரியாது. 34 வயதான ரமேஷ் சூளைமேடு சௌராஷ்டிரா நகரை சேர்ந்தவர். மூத்த பத்திரிகையாளரான மறைந்த MP திருஞானத்தின் உறவினர். கோடம்பாக்கம் ரயில்வே நிலையத்திலிருந்து வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அவருக்கு பத்மநாபாவையும் தெரியாது, விடுதலை புலிகளையும் தெரியாது. அந்தி சாயும் நேரத்தில் அவசர அவசரமாக ஜக்காரியா காலனியை கடந்து சைக்கிளில் சென்று கொண்டிருந்தவரை எதிரே வந்த விடுதலை புலிகள் போகிற போக்கில் சுட்டுவிட அங்கேயே இறந்து போனார்.
எதற்காக இத்தனை உயிர்கள்? இங்கே தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை? எதற்காக துப்பாக்கி? எல்லோரிடமும் அந்த கேள்விகள் இருந்தன. ஆனால் யாருக்கும் பதில் தெரியவில்லை.